நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வித்தியாச வித்தியாசமான காரோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் உங்களோட ஒரே ஒரு சாய்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. பாடி அவுட்லைன் எல்லாமே ரேப்பிங் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இது பண்ணி வேற லெவலில் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த வெளியே தாங்க வெயில் மண்டையை பழகுது, உள்ள நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங். அடா அடா அடா, ஒரு அற்புதமான scorpio இன்னைக்கு நமக்கு சேல்ஸுக்காக நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை நம்ம ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி தான் நேரில் வந்து வந்திருக்கோம். பாடி அவுட்லைன் எல்லாமே ரேப்பிங் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இது பண்ணி வேற லெவலில் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த முக்கியமாக அந்த ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த லைட்ஸ் எல்லாமே பாருங்க. அது மாதிரி இந்த பேட்சிங், இந்த scorpio இதெல்லாம் லுக் யூனிக்னஸா இருக்கு. So central lock with remote கீழே போட்டு extra balloon tyre alloy wheel எல்லாமே கொடுத்து வண்டி சும்மா கெத்தா ஜம்முன்னு எப்படி நிக்கி அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் தெரியும் அப்படின்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வண்டியை பத்தி ஓவரால் பார்க்கணும் அப்படின்னா இது ஒரு கேரளா மாடிஃபிகேஷன் மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ரேப்பிங் எல்லாமே பண்ணியிருக்குது. அந்த லுக் ஒரு கேரளா சைடில் பண்ணா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து அந்த டிசைன் வைஸ் வந்து அந்த மாதிரி இருக்கு. இந்த வண்டியை இன்ச் பை இன்ச்சா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி குயிக்காக வந்து எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2008 மாடல், FC 2028 வரைக்கும் கரண்டாக இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குங்கிறத லைவாக வந்து பாருங்க. எக்ஸ்ட்ரா பலூன் டயர் அலாய்வில் வந்து போட்டுக்கிறாங்க. FC உங்களுக்கு 28 வரைக்கும் இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. முக்கியமாக இன்ஜின் பொறுத்த அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா DI engine, M2 DI engine வந்துடும். பேக் சைட் வீலும் பாருங்க, சும்மா கெத்தாக இருக்கும். ஃப்ளோர் மேட்டு எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டு பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ சும்மா தாறு மாறா இருக்கு. டாப் அப்போசர் எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கு. அதே மாதிரி இந்த பின்னாடி உள்ள பின்பக்க வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டி நம்பருமே பார்த்தீங்கன்னா TN 59. அப்படியே சைடு லுக் பாருங்க, அந்த லுக்கு எப்படி கெத்தா நிக்கின்னு சொல்லி பாருங்க. அதுக்கு தான் வண்டிக்கு தான் அந்த ஒரு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power window, 4 விண்டோமே power window வந்து போட்டிருக்கிறாங்க. ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷனுங்க. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்க. உள்ளெல்லாம் அப்படி வெளியே தாங்க வெயில் மண்டையை பழகுது, உள்ள நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,94,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. 2,94,000க்கு ஒரு சூப்பரான மஹிந்திரா scorpio இவங்களோட அப்டேட்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி ஓட்டுறதுக்குமே நல்லாவே இருந்திருக்குங்க. ஹார்னை பாருங்க.
இந்த வெஹிக்கிள் வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரேட்டை எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தருவாங்க. நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டுமே இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான ரிவ்யூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், வித்தியாச வித்தியாசமான காரோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் உங்களோட ஒரே ஒரு சாய்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 to 400 like எதிர்பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு லைக்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு இது போல சூப்பரான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.